மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறது நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணா உங்களுக்கு எங்க எல்லாரும் சார்பாக ஒரு பெரிய பிறந்தநாள் சொல்லலாமா கேட்கல கேக்கல நம்ம நம்ம குடுக்குற வாழ்த்து அந்த நீலாங்கரை வந்து கேட்கணும் எல்லாரும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேரானந்தமா இருக்கு காரணம் என்னன்னா இந்த மண்ணு மேலையும் மக்கள் மேலே பயங்கர ஆசை அந்த மண்ணு மேலேயும் மக்கள் மேலே ஆசை வச்சுக்க மேல பெரிய பேராசை இருக்கு விஜய் அண்ணா மேல உங்களுக்கு எல்லாமே கொடுத்து வச்சிருக்கு பாலமுருகன் அண்ணா இருக்கு கொடுத்து வச்சிருக்கு இந்த நாள்ல வந்து தமிழ்நாடுல எங்கேயுமே வந்து நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டாம் சொன்னாரு விஜயண்ணா காரணம் இந்த கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு சோகமான சம்பவம் ஆனா அண்ணன் வந்து இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த நலத்திட்ட உதவிகளை சேர்த்ததுனால ஆல்ரெடி டேட் கொடுத்து போலீஸ் பெர்மிஷன் மீடியா பெர்மிஷன் எல்லாமே வாங்கினது அந்த மக்களுக்கு போய் சேரணும்னு ஒரே காரணத்துக்காக இருந்து மட்டும் ஓகே பண்ணாரு நல்லதை கேட்கலாம் நான் அடிக்கடி கை கட்டினு சொன்னா நல்லா இருக்காது இங்க நீங்க இருக்கிற எல்லாருமே விஜயண்ணா நெஞ்சி குடியிருக்கக்கூடிய ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தொண்டர்கள் மாறி இருக்கீங்க நீங்க மட்டும் இல்ல அடுத்தடுத்து லாரி லாரி ட்ரெயின் ட்ரெயின் பிளைட் பிளைட் வந்துட்டே இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம நான் மகிழ்ச்சி பேசல இந்த உற்சாகம் தான் பல பேருக்கு பயத்தை உண்டு பண்ணும் அந்த உற்சாகம் அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமா இருக்கணும் சும்மா கை கட்டக்கூடாது சும்மா கட்டக்கூடாது நடந்த நிகழ்வு நாளைக்கு பத்திரிகை செய்திகளையோ மீடியா செய்திகளையோ விஜயண்ணா வந்து பாலமுகன் போன் பண்ணி விஷ் பண்ணணும் அவருக்கு கிடைக்கிற பாராட்டு உங்க எல்லாத்துக்கும் கிடைக்கிற பாராட்டு நான் விஜயண்ணா பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி அண்ணன் பாலகுருவை பத்தி நான் ஒரு வார்த்தை பேசி ஆகணும் ஏன்னா ஒரு காலகுடியில பிறந்து இந்த சென்னையில வந்து இங்கெல்லாம் நாங்களும் தான் நானும் மதுரை உசுலம்பட்டி இந்த சென்னையில் வந்து பொழைச்சு ஒரு இடத்துல நின்று ஒரு வீடு வாங்கி ஒரு நடிகனா ஜெயிக்கிறதுக்குள்ள தௌசம் புரிஞ்சிருக்கு ஆனா நல்லா சரிங்க உண்மைதான் நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி நடிகர்கள் நாங்களாம் கண்ணாடி போட்டுட்டு சந்தோஷமா ஏசி இல்லை அதுக்கு பின்னாடி மிக பெயின் இருக்கு மிகப்பெரிய பெயின் இருக்கு அதான் அப்புறம் பேசிக்கலாம் பாலம்பருகன் அண்ணன் காரக்குடியில பிறந்து சென்னைக்கு வந்து ஒரு இன்ஜினியர் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து ஒரு மனுஷன் அவர் போட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம் ஆனா நம்ம அண்ணன் தளபதியை பார்த்துட்டு லவ் குடியில் பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சாரு

சிலக்குதான் பாலபோக அறிமுக பத்தி வச்சாரு பத்தி சொன்னாரு பொதுவா நம்ம நடிகர்கள் நாங்க வந்து அவ்வளவு சீக்கிரமா போட மாட்டோம் பணம் கொடுத்தா போவோம் இவன் போவோம் போவோம் அது வேற இது வந்து அரசியல் மேடை தமிழக ஆயிடுச்சுல அப்போ அப்ப இந்த மேடையில் நிக்கிறோம்ல அப்ப யோசிப்போம் நிறைய யோசிப்போம் ஆனா நான் யோசிக்கல என் பின்னாடி என்ற என்ன ஸ்ரீநாதோ ரோபர்ட் யோசிக்கல எங்க சினிமா கலைஞர்கள் எங்க வீட்டுல ஒருத்தர் எங்க அண்ணா விஜய்காக வாங்க நிக்கிறோம் நாங்க இன்னும் நிறைய பேர் வருவாங்க சோ திலக் வந்து சொன்னாரு பாலபோதனை பத்தி நான் மதுரையில் இருந்தேன் ஓகே நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் வந்துட்டேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் பதினாலு பதினாலு வருஷமா இந்த சென்னையில நான்கு தொகுதிகளை வந்து அவர் கட்டுக்களை வச்சுக்கிட்டு எத்தனை பாலிடிக்ஸ் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் நண்பர்களையும் அளவணிச்சு

அது நம்ம தான் பண்றோம் நினைச்சுக்க கூடாது கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு அந்த பாக்கியத்தை அதனால அந்த பெருந்தன்மையோட உங்க எல்லாரையுமே சொன்னாரு சோ பாலமுருகன் என்ன இப்ப கூட பாருங்க அடுத்தவங்க வேலை எல்லாம் பிஸியா இருக்காங்க என்ன அடுத்ததுக்கு திலகிற்கும் ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சு ரொம்ப பெரிய சந்தோஷம் நன்றி நன்றி நல்லாதான் கேட்டுக்கலாமே கேட்க விரும்பி வேலை போய் போயிருக்கு நம்ம ஒரு விஷயம் என்பா ஒரு விஷயம் என்பா நம்ம சின்ன விஷயம் தப்பா பண்ணாலும் அதை போஸ் பண்றதுக்கு நிறைய கேமராக்கள் இருக்கு இல்லையா நம்மள நம்மள வளரக்கூடாதுன்றதுக்காக அது பண்ணுவாங்க யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க அதனால அதுதான் சொன்னேன் நம்ம சத்தம் கூட ஆக்கப்பூர்வமோ அறிவு பூர்வமோ இருக்குன்னு சொல்றேன்

இங்க நான் வந்து விஜயனா பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும் ஐநூறு கோடி அறநூறு கோடி பிசினஸ் எனக்கு தெரிஞ்ச என் வயசு வந்து உண்மையான வயசு சொல்லலாமா சொல்லாமருங்க முப்பத்தி ஒன்பது வயசு என் என்னுடைய அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் எழுபத்தி ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில எனக்கு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் எனக்கு தெரியும் நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் படி படிச்சு லண்டன்ல வேலை பார்த்து அதுக்கப்புறம் அரசியல் மேல ஆர்வத்துல எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில முடிச்சு அரசியல படிச்சுட்டு வந்து இங்க நிற்கிறேன் எனக்கு கொஞ்சம் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்படி தெரிஞ்ச விஷயத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் நேசிக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த வயசுல நான் புரட்சி தலைவர் நினைக்கிறேன் அப்படின்னா அது வந்து மூன்று மூச்சு இருக்கும் முடிந்த பின்னாலும் நீ பேச்சு எடுத்துன்றது இன்னும் நடந்துட்டு இருக்கு இன்னும் பேசிட்டு இருக்கோம்ல அப்படி ஒரு நடிகர் அப்படி ஒரு சூப்பர் ஸ்டாரா இந்த டைம்ல மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சு அரசியல் வந்து அரசியலையும் பார்த்தாரு சினிமாவை பார்த்தாரு அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்த டைம்ல கூட அவர் வந்து அரசியல் வந்து மக்களுக்காக நின்னாரு அவர் முதல் அரசியல் மாடல் நடத்தி எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் இது உண்மை இது உண்மை எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் யாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவரை வந்து அடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க ஒரு கூட்டம் ரெடியா இருந்துட்டே இருக்கும் தக்காளி அடிக்கிறதுக்கு கல்லால் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய அவரை வந்து துன்புறுத்துறதுக்கு நிறைய இருக்கும் அதை பத்தி பயப்படவே மாட்டாரு அந்த தைரியம் அந்த கெட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அண்ணா விஜயகாந்த பார்த்தேன்

இன்னைக்குடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒருத்தர் இந்தியாவில அதிகபட்சம் கோடி தெரியல கோடி சம்பாதிக்கிற ஒருத்தர் சம்பளமே வேணாம் சினிமாவே வேணாம் அந்த சம்பாதிச்ச பணம் எல்லாம் வாங்கினது வெற்றி நான் வாழ்ந்த வாழ்க்கை நான் இருக்கிற இந்த புகழ் எல்லாத்துக்குமே இந்த மக்கள் தான் காரணம் அந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக நான் வந்து வேலை செய்யறேன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று அவர் இறங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பேராசை காரணம் விஜய்க்கு பேராசக்காரன் காரணம் அரசு நடந்து என்ன பேராசன் சொல்றாங்க தப்பா சொல்லிட்டு போறாங்க தமிழ்ல விஜய்க்கு அரசியல் வந்து பேராசை அப்படின்னு விளக்க சொல்ற கேளுங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்க ரேஷன் கார்டுல வந்து உங்க வீட்டு பிள்ளையா உட்காரணுன்றது இருந்தா பேனா சார் ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்க வீட்டு ரேஷன் கார்டுல ஒரு உறுப்பினராக ஆகணும் அது எப்படி ஆகணும் உங்க குறைகளை தீர்த்து வச்சு உங்க தேவைகளை பூர்த்தி பண்ணி இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும் ஊழலை எப்படி ஒழிக்கணும் இது எல்லாம் செஞ்சு உங்க வீட்டுல உட்காரணும்ன்ற ஒரு பேராசை அதுக்குதான் அரசியல் வந்திருக்காரு அப்படிதான் நான் நினைக்கிறேன் எனக்கு பர்சனலா விஜய் அண்ணா கூட படம் இருக்கு நான் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன் அவரு கூட தெரியும் ஒரு படம் நடிச்சிருக்கேன் அஞ்சு நாள் அவர் கூட நடிச்சேன் ஒரு நாள் கூட பேசல கடைசி ஒரு நாள் தான் பேசல பிகில் ஒரு படம் இருபத்தி நாள் அவர் கூட நடிச்சேன் இருபத்தி நாள் அண்ணன் கூட தான் இருப்பேன் அண்ணன் கூட மட்டும்தான் இருப்பேன் நான் எங்கேயாவது இருந்தால் கூட பின்னாடி ஒரு உருவம் வந்து எப்படி பார்த்தா விஜய் இருக்கும் அவ்வளவு சிம்பிள் அப்படி நான் ஒவ்வொன்று அவரை பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விதத்துல நிறைய பேர் சொல்றாங்க என் காலே இருக்கோம்ல கேக்குறாங்க சொல்லிக்கிறதும் அவங்க காலத்து பேசவே தெரியாது எப்படி வந்து அரசியல் அரசியல் அரசியல்வாதி எப்படி பேசக்கூடாது அவருக்கு அரசியல் தெரியுமா அரசியலை தாக்கு பிடிக்க முடியுமா இப்படி என் கேட்குறாங்க நான் யாருக்குமே பதில் சொல்லவே இன்னைக்கு நான் பதில் சொல்றேன் இது சரியான இடம் நான் நினைக்கிறேன் விஜயல்லா உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி உள்ள சத்தம் எது தெரியுமா இதுதான் மிகப்பெரிய சத்தம் அப்படின்னா என்ன தெரியுமா யார் சொன்னது மௌனம் மௌனத்துக்கு இருக்க பவர் வந்து வேற மாதிரி வேற வேற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் விஜயல்லா ஒரு சைலண்ட்

அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன பண்றாங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க கேமரா டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவார் அவ்வளோ அவ்வளோ அப்சர்வ் பண்ணுவாரு அவருக்குள்ளேயே நிறைய பேசிப்பாரு அவருக்குள்ளேயே நிறைய விவாதம் பண்ணிப்பாரு விஜயண்ணாவுக்கு பேச தெரியாத மட்டும் நினைக்காதீங்க நான் உங்களுக்கு மட்டும் இல்ல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் எல்லாருக்குமே நான் சொல்றேன் விஜயண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் நீங்க பார்க்க போறீங்க கூடி சீக்கிரம் பார்க்க போறீங்க அதாவது பக்க பக்கமா பேசணும் அவசியம் இல்ல ஹிஸ்டரி பேசணும் அவசியம் இல்ல ஒரு வார்த்தை பேசினா போதும் ஒரு வார்த்தை பேசினா போதும் அது சைட மாறிடும் சோ விஜயனா வந்து மிக பெரிய பேச்சாளர் உங்க எல்லாருக்கும் தெரியாது அவர் நீங்க பார்க்க போறீங்க சோ என்ன பொறுத்தல விஜயனா வந்து நண்பன் படத்துல வர்ற ஜீனியஸ் பாரி கரெக்டர் தான் நம்ம விஜயநாத் விஜயநாத் அவரை நான் கட்சி ஆரம்பிச்ச அடுத்த ஒரு இருபது நாள் இருபத்தி அஞ்சு நாள் இருக்க நினைக்கிறேன் சரியா கையில் அவர் நேரடியாக போய் நான் பார்த்து பேசி சந்திச்சு பேசினேன் ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமா பேசினேன் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் அமைதியா பாத்துட்டே இருந்தேன்

தயவு செஞ்சு ரசிகர்களா இருக்காதிங்க தொண்டர்களா மாறிடுங்க தொண்டர்கள் மாறணும்னா பேசிக்கா தயவு செஞ்சு தமிழக அரசியோட பேசிக் அரசியல படிங்க ஒரு கடந்த கால இருபத்தி அஞ்சு வருஷ ஆண்டு கால அரசியலாவது படிங்க இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில வந்து சாராயம் குடிச்சு விஷ சாராயம் குடிச்சு நாப்பத்தி அஞ்சு பேர் நாற்பத்தி ஒன்பது போயிட்டாங்க அதுக்கு தெரியல பொறுத்து எல்லாருக்கும் அதனால தான் அண்ணா வந்து பரமான முறைப்படைய கேன்சல் பண்றாரு இதுக்கு மட்டும் தான் ஃபார்மிஷன் ஆனா இன்னைக்கு நம்ம அரசாங்கம் அவங்க எல்லாரும் வந்து கால்நடையில் போய் நாட்டுக்காக உயிர் விட்டு மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க எனக்கு வந்து போஸ்ட் வருது அது மாதிரி காமெடி வருது ஒரு பொண்ணு வடிவலும் சொ துறை சந்தாவும் பேசிக்கிற அந்த வாடி அத என்ன பண்ணேன் காலம் மாறி குடி சொல்கிறேன் ஒரு கோசூரில் வந்து பார்த்தையா குடிக்கறிவி குடிக்கறீன்னு சொல்லி கிண்டல் பண்றேன்

வரி கட்டுறவங்க வருமான வரி இல்லாதவங்க வீட்டு கள்ளச்சாரி குடிச்சுட்டு எதுக்கு உதவாத ஒருத்தனுக்கு எப்படி சாரி மன்னிச்சுக்கோங்க அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த சந்தாபங்கள் எங்க தலைவர் விஜயரா உங்களை வந்து நேர்ல பார்த்தாரு நான் அந்த குடும்பத்தை பத்தி தப்பா சொல்ல அந்த குடிச்சி இறந்தவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அவன தியாகிங்களா ஒரு போலீஸ் ஆபீசர் இறந்து போனா பத்து லட்சம் கொடுக்குறாங்களா ஒரு அரசாங்க ஊழியர்கள் யாராவது அந்த வேலையை வாய்ப்பு வேலை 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 இருந்து இறந்து போயிட்டாங்கன்னா என்ன காசு கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆர்மியில இருந்து செத்து போய் நாட்டுக்காக உயிரிட்டவனுக்கு ஏதாவது பெருசா பண்றாங்களா அதுதான் சொல்றேன் நீங்க எல்லாருமே ரசிகர்களா இருக்காதிங்க தொண்டர்களா மாறுங்க நீங்களும் அரசியல் படிங்க இது ஒரு அரசியல் நீங்க கேள்வி கேட்கணும் நீங்க கேள்வி கேட்டாதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும் இல்லைன்னா

இயலாதவங்களுக்கு நல்லத செய்வோம் விஜயனா வழியில மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்வோம் நல்லதையே நினைப்போம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்